Hello viewers, Baakiyalakshmi new promo பேசி முடிச்சுட்டு சரி கோபி எனக்கு டைம் ஆகுது நான் கிளம்புறேன்றாங்க. சரி ராதிகா, ஆனால் என்னை விட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியாதுன்றாங்க. சரி நான் கிளம்புற கோபின்றாங்க. சரி ராதிகா அப்பப்போ கால் பண்ணு ராதிகான்றாங்க. சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் ராதிகா போகிறது உங்களால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மனசுக்கு அந்தளவு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க போன உடனே கோபி வீட்டுக்கு வராங்க. கோபி என்னாச்சுன்னு அவங்களுடைய அம்மா கேட்கவும், அம்மா எனக்கும் ராதிகாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அவள் போயிட்டாம்மா, இனி எப்போக்கு எப்போக்குமே வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்றாங்க. கோபி அவ்வளோதான் விடுப்பா, இனி உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? ராதிகா என்னை விட்டுட்டு போயிட்டான்ட்டு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் இனிதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுன்னு சொல்றீங்க. இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மான்றாங்க. நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப கோபமாக வருது. ஏன்னா என்னால் ராதிகா எல்லாம் இருக்க முடியாதும்மா. அவள் எப்படிப்பட்டவளா வேணும்னாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் அவள் ரொம்ப ரொம்ப நல்லவம்மா. ஆனால் நீங்கள் அவளை புரிஞ்சுக்காத ஏன் இப்படி அவளை கடிச்சு கொட்டுறீங்க, ஏன் அவகிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து எதுவுமே பேசாதீங்கம்மா அப்படின்னு திட்டிடுறாங்க. என்னை தனியாக விடுங்கன்ட்டு கோபி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை அவங்க ரெண்டு பேருமே உண்மையாக காதலிச்சாங்க, உங்களாலேயே பாதி பிரிஞ்சுட்டாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க பாக்கியா, நான் சொல்றது தானே அத்தை உண்மை அப்படின்ட்டு அவங்களுடைய அத்தை கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.